திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு பஞ்சபூத தத்துவங்கள்ல நெருப்பு தத்துவமான அக்னி மூலையை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த அக்னி மூலை அப்படிங்கிறது தெற்கும் கிழக்கும் இந்த சந்திக்கக்கூடிய அந்த டெட்டு பாயிண்ட் அப்படிங்கிறது தான் அக்னி மூலை. இந்த அக்னி மூலையுடைய பஞ்சபூத தெய்வங்கள் அப்படின்னா அக்னி பகவான். அதே நவகிரகங்களுடைய தெய்வம் யாரு அப்படின்னா சந்திர பகவான். அப்ப சந்திரன் அப்படின்னா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனதிற்கு காரகன், உடலில் ஓடக்கூடிய ரத்தத்திற்கு காரகன், ஒரு மன கிளேசத்துக்கு காரகனே சந்திரன் தான். அப்ப இந்த அக்னி மூலை பாதிக்கப்பட்டுச்சுன்னா மனம் பாதிக்கப்படும். அதைத்தான் நீங்க ஃபர்ஸ்ட் உள்வாங்கிக்கணும். சந்திரன் அப்படிங்கிறது உணவுக்கு காரகன், நம்மளுடைய உடம்பில் ஓடக்கூடிய குடிக்கக்கூடிய அந்த தண்ணிக்கு காரகன் சந்திரன் தான். அப்ப இந்த மூளை பாதிக்கப்பட்டாவே மனசு டென்ஷன் ஆகும், உடல்ல ஓடக்கூடிய ரத்தங்கள் சர்க்குலேஷன் ஒழுங்கா போகாது, எந்நேரம் ஒரு விரக்தி மனப்பான்மை, எதுக்கு அடுத்தாலும் அடிக்கடி டென்ஷன் ஆகிறது, ப்ரெஷர் ஏறுறது, இது எல்லாமே இந்த மூளை தான். உணவுக்கு காரகன் வயிறு, அதுக்கு காரகன் இந்த இடம்தான். அப்ப இந்த தென்கிழக்கு மூலையில எப்படி இருந்தா யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா, தென்கிழக்குல முதல்ல நெருப்பு இருந்தா யோகம். நெருப்புன்னு என்ன? சமையல் செய்யக்கூடிய அறை. இந்த சமையல் செய்யக்கூடிய அறை இருந்தா அது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். நெருப்பு சம்பந்தப்பட்ட மின் சாதனங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு ஜெனரேட்டர் அறை வைக்கிறது, ஒரு பெரிய ஒரு கம்பெனியில அந்த மோட்டார் மின் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் அங்க வைக்கிறது மிகப்பெரிய யோகம். இந்த தென்கிழக்குல வீட்டை முதல்ல கட்டுனா அது அவயோகம், கெடுதலான பலன்களை கொடுக்கும். இந்த தென்கிழக்குல வீட்டுக்குள் வந்து படிக்கட்டு வரக்கூடாது, வந்தா சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்காது. இந்த தென்கிழக்குல எக்காரணத்து கொண்டும் கணவன் மனைவியும் ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடிய படுக்கை அறை அமைப்பது மிகப்பெரிய ஒரு தப்பான விஷயம். இந்த தென்கிழக்கு மூலைய நீங்க தெற்கு பார்த்த வீட்டுக்கு ஒரு ஹாலாக அமைச்சீங்கன்னா அது ஒரு அதிர்ஷ்டம். அதாவது தெற்கு பார்த்த வீட்டுக்கு ஒரு ஹால் உள்ள வர்றதுக்கு அமைச்சா அது யோகம். அதே மாதிரி வர்றவங்களை உட்கார வச்சு சிட் அவுட், உட்கார்ந்து எந்திரிச்சு போங்க அப்படிங்கிறத சிட் அவுட். அப்போ உட்காரக்கூடிய ஒரு அறையாக வச்சு அவங்கள அனுப்பிச்சு விடுறது சிறப்பு. அது தெற்கு பார்த்த வீட்டுக்கு தான், அதையும் நீங்க யோசனை பண்ணிட்டு இருக்கணும். அப்ப இந்த தெற்குலேயே ரெண்டு, அதாவது அக்னி மூலையிலேயே ரெண்டு திசைகள் இருக்குது. ஒன்னு தெற்கு அக்னி, ஒன்னு கிழக்கு அக்னி.
இந்த தெற்கு அக்னியிலிருந்து வரக்கூடிய ஒரு தலைவாசல் அப்படிங்கிறது யோகத்தை கொடுக்கும். அதே கிழக்கு அக்னிங்கக்கூடிய அந்த கிழக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அக்னிங்கிறது ஒரு தலைவாசல் இருந்தா அது வளர்ச்சியை கொடுக்காது, அது வளர்ச்சியை தடுக்கும். அப்ப இந்த அக்னி மூலையில இந்த கிழக்கு அக்னி அப்படிங்கக்கூடிய பகுதியிலிருந்து ஒரு தெரு வந்து குத்துனா அவங்களுக்கு பிரச்சனை. என்ன மாதிரி பிரச்சனை? வயிறு ரீதியாக பிரச்சனை, கடன்கள் தானாக வந்து சேரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கண்டிப்பா கொடுத்தே தீரும். அதே இந்த தென்கிழக்கு அப்படிங்கக்கூடிய பகுதியில கிணறு வந்தா மோசம், போர் வந்தா மோசம், குழி வந்தா பாதிப்பு, இது எல்லாமே கண்டிப்பா கொடுக்கும். கர்ப்பப்பை, அதாவது ஒரு பெண்களுடைய சந்திர, தெற்கு அக்னினாவே முதல்ல சந்திரன் தான். அப்ப பெண்களுக்கு இந்த மூளை ரொம்ப பாதிக்கப்படும். பெண்களுடைய கர்ப்பப்பை, வயிறு சம்பந்தப்பட்ட குடல் உபாதைகள், கிட்னி, கர்ப்பப்பை, இந்த மாதிரி கர்ப்பப்பை கோளாறுகள் அடிக்கடி வரும். அதே மாதிரி பெண்கள் அந்த வீட்டுல டென்ஷன் ஆகுவாங்க அடிக்கடி, எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகுவாங்க, ப்ரெஷர் ஃபுல்லா அதிகமாக ஏறும் இறங்கும். இது எல்லாமே இந்த மூளையுடைய பாதிப்புகள். அப்ப இந்த மூளையில உள்பக்கம் படிக்கட்டு வரக்கூடாது, வெளிப்பக்கம் வரலாமா அப்படின்னா அது கிழக்கு பார்த்த வீடா இருந்து அந்த அக்னி அப்படிங்கக்கூடிய கிழக்கு அக்னிங்கக்கூடிய இடத்துல படிக்கட்டு சிறப்பாக அமைக்கலாம், உள்ள அமைக்கக்கூடாது. அமைச்சா அது பாதிப்பு கொடுக்கும். அப்ப இந்த மூளை எந்த அளவுக்கு நம்ம பாதுகாக்கணுமோ அந்த அளவுக்கு பாதுகாக்க பாதுகாத்தோம்னா அந்த குடும்பத்துடைய தலைவிக்கு ஒரு பாதுகாப்பு. இந்த மூளை குடும்பத்தோட தலைவி அப்படிங்கிறது சந்திரன். அப்ப இந்த வீட்டுல ஒட்டுமொத்தமா நீங்க எல்லாருமே ஒரு சந்தோஷமாக டென்ஷன் இல்லாம வாழணும் அப்படின்னா அந்த முறையை மூளையை கரெக்டா நெருப்புக்கு தகுந்தாற் போல் பாவிக்கணும். அந்த இடத்துல கொண்டே நீரை கொண்டே வைக்கக்கூடாது. நீரை கொண்டே வைக்கிறதுனா அந்த ரூம்ல தனிப்பட்ட முறையில் ஒரு குளியல் அறை அப்படிங்கிறது தனிப்பட்ட குளியல் அறை அந்த மூலையில் இருக்கக்கூடாது. அந்த நெருப்பு அப்படிங்கக்கூடிய கேஸ் அப்படிங்கிறது அக்னி மூலை. சில பேர் சொல்றாங்க அக்னி மூலையில வந்து லெட்டின் பாத்ரூம் அமைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஒரு விஷயம் என்னன்னா, அக்னி என்பது கேஸ், நம்மளுடைய டாய்லெட் என்பதும் கேஸ் தான், நெருப்பு தான். அப்ப அந்த இடத்துல குழியாக அமைக்கக்கூடாது, அந்த ரூம் அறையாக அமைக்கலாம், ஆனா தனிப்பட்ட குளியல் அறையாக அமைக்கக்கூடாது. இங்கதான் நான் பேசக்கூடிய கருத்துக்களை கொஞ்சம் நீங்க உள்வாங்கணும். லெட்டின் குழி போடக்கூடாது, குழி போட்டா பிரச்சனை.
அதே மாதிரி தெற்கு அக்னியில ஒரு தடம் வந்து குத்துது அப்படின்னா அது அக்னி தெருக்குத்து தான். ஆனா அந்த தெருக்குத்து வந்து அவங்களுக்கு வந்து நன்மை கொடுக்கும். அது எதுக்குன்னா தெற்கு பார்த்த வீடாக இருந்தா நன்மை கொடுக்கும். ஆனா வீட்டை வந்து அந்த அக்னி மூலை வரைக்கும் ஃபுல்லா நேர் பண்ணி கட்டக்கூடாது. அதையும் சில யோசனைகள் பண்ணணும். அதே மாதிரி இந்த அக்னி மூலையில் அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துல எக்காரணத்து கொண்டும் அது தெற்கு அக்னியா இருக்கட்டும் கிழக்கு அக்னியா இருக்கட்டும், இந்த ரெண்டு இடங்கள்லையுமே நீங்க தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எதுவும் அது கீழ்நிலை தொட்டியாக இருந்தாலும் சரி அல்லது மேல்நிலை தொட்டியா இருந்தாலும் சரி பயன்படுத்தாம இருக்கணும். படுக்கை அறைக்கு தயவு செய்து இந்த மூலையை வந்து ரெஃபர் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா அது அவங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து இருக்கக்கூடிய அந்த உறவுகள், அவங்களுக்குரிய கர்ப்ப சிதைவு, கருச்சிதைவு, இது எல்லாமே நிறைய அந்த மூளையினாலதான் தாக்கம் அமையும். இந்த தென்கிழக்கு மூலையில நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் நிறுவனங்கள்ல ஒரு செங்கல் சூளை அமைக்கலாமா? சூப்பரா அமைக்கலாம். ஒரு குடோன், அதாவது குடோன் அமைக்கலாமா? சூப்பரா அமைக்கலாம். இப்படி எல்லாம் இந்த மூளையை சரியா நீங்க பயன்படுத்தினீங்கன்னா இந்த தெற்குன்னு தென்கிழக்கு மூளை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வரத்தை கொடுக்கும், ஒரு யோகத்தை கொடுக்கும். தவறா நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் பண்ணீங்கன்னா அது பாதிப்பு கொடுக்கும். என்னை பொறுத்தளவுக்கு தென்கிழக்கு மூலையில நிறைய பேர் பூஜை அறை அமைக்கலாம்னு சொல்றாங்க. என்னை பொறுத்தளவுக்கு நான் பூஜை அறை அமைக்க கூடாது அப்படிங்கன்னா தென்கிழக்கு மூலை தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா நீங்க சொல்லலாம், எல்லாருமே சொல்லுவாங்க தென்கிழக்கு அப்படிங்கிறது நெருப்பு தானே, சமையல் பண்றதுக்கு உண்டான நெருப்பு தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா வீட்டுக்கு அதே மாதிரி ஒளிர் ஊட்டுறதும் வந்து நல்ல விளக்கேத்துறதுக்கு தானே அப்படின்னு நிறைய லாஜிக் அவங்கவுங்க பேசுறாங்கல்ல, கருத்து வேறுபாடு நம்ம கிட்டே வந்து போன்ல பேசுறது இதெல்லாமே. ஆனா சாப் அதாவது வந்து சாப்பிடுவது என்பது அந்த நெருப்பு என்பது உணவு செய்து அதை கழிவறையாக போகக்கூடிய நெருப்பு. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். கேஸா போகக்கூடிய நெருப்பு அந்த சாப்பிட்றதுங்கிறது. ஆனா தீபம் ஏத்துவது என்பது ஒரு குடும்பம் மங்களகரமாக குளிர்ச்சியாக அந்த தெய்வத்தை வணங்கி அவங்களுடைய குடும்பம் வாழையடி வாழையாக வளரணும் அப்படின்னு சொல்லி வேண்டக்கூடிய ஒரு நெருப்பு. அந்த நெருப்பவும் இந்த நெருப்பை கொண்டே அங்க ஜோடி சேர்த்தக்கூடாது. இந்த நெருப்பு வேற, இந்த நெருப்பு வேற. அப்ப வடகிழக்கு கூடிய குளிர்ச்சியை ஊட்டக்கூடிய நெருப்பு அப்படி என்பது அந்த பூஜை அறை தான் அல்லது தென்மேற்கு மூலை தான். அந்த அக்னியில மட்டும் நீங்க உங்க விருப்பம் தான். நான் யார்கிட்டையும் வாக்குவாதமோ இதெல்லாம் வரல. இது வந்து நம்முடைய வாடிக்கையாளர்களுக்கு சார்ந்து பதிவு. நான் டிஃப்ரெண்ட் வேறுபடுத்தி காமிச்சிட்டேன், இந்த நெருப்புக்கும் அந்த நெருப்புக்கும் என்ன வித்தியாசம்ட்டு. இந்த சாமிக்குண்டான நெருப்பு பிரகாசத்தோடு எரியக்கூடிய நெருப்பு, வெளிச்சத்தை பரப்பக்கூடிய நெருப்பு. அப்ப எந்த அளவுக்கு அந்த வெளிச்சம் பரவுது அப்படிங்கிறது எந்த மூலையில? வடக்கு கிழக்குல தான் அந்த வெளிச்சம் அப்படியே பரவி அவங்களுக்குள்ள ஒரு நல்ல சக்தியை இழுக்கக்கூடிய மூலை. அங்க போய் அந்த வடகிழக்குல விட்டுட்டு தென்கிழக்குல பூஜை அமைக்கிறது அவ்வளவு ஒன்றும் சாத்தியக்கூறு இல்லை என்பது என்னுடைய ஒரு கருத்து. நம்மளுக்குள்ள வாக்குவாதத்திற்கு நான் வரவில்லை. பயன்படுத்துறவங்க பயன்படுத்திக்கங்க, பயன்படுத்தாதவங்க உங்க பாணியில நீங்க செயல்படுத்துங்க. அப்ப இந்த மூளையெல்லாம் சரியா பயன்படுத்தினீங்கன்னா கடல்ல இருந்து தப்பிச்சுக்கலாம், நோயிலிருந்து தப்பிச்சுக்கலாம், வீட்டுல நிம்மதியா வந்து ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கலாம். இந்த மூளையை சரியா பயன்படுத்துங்க, வாழ்க்கையில வெற்றி பெறுங்க. அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.